Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் ஒரு புது லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் நம்மோடு பேசிக் கொண்டு வருகிறார். நம்மை அவருடைய வழியிலே, அவருடைய பாதையிலே நடத்தி கொண்டு வருகிறார். ஒரு வார்த்தை அந்த நாள் முழுவதும் நம்மை ஆசீர்வதிக்கத்தக்கதாக ஒரு வார்த்தை உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு நான் வாசித்து நான் செபிக்கிறேன். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கலாத்தியர் 6:9. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நாம் தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நன்மை செய்வதில் தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம், கலாத்திய பட்டணத்தை கலாத்திய சபைக்கு சொல்லும்போது அவர் சொல்ல கடைசியில் சொல்லுவார். தொடக்கத்தில் இந்த கலாத்திய புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான திட்டிகிட்டே இருப்பார் சோதரம். ஏன்னா இந்த கலாத்தியர்கள் என்ன பிரச்சனைன்னா, அவர்கள் ஆவியில் ஆரம்பம் பண்ணினாங்க, மாமிசத்தில் முடிய போகிறோம். எப்போ பார்த்தாலும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமிசத்தை தான் முக்கியம்னு சொன்னாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுக்கு சில காரியங்களை உபதேசமாக சொல்லி கொண்டிருக்கிறார். புத்தி இல்லாத கலாத்தியரே அப்படின்னு சொல்லி ரொம்ப இடங்களில் பேசுகிறார். நீங்கள் ஏன் அப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி அவர் அவர்களுக்கு திருத்தி கொண்டு சில வார்த்தைகளை சொல்லி கொண்டிருப்பது நம்ம கலாத்தியர் பிகினிங்கில் வாசிக்க முடியும். கடைசி அவர் என்ன சொல்கிறாருன்னா, நன்மை செய்ததில் நீங்கள் இன்னைக்கு சோர்ந்து தளர்ந்து போகாதீர்கள், ஏனென்றால் நீங்கள் ஏற்ற காலத்தில் நன்மையை அறுக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். சோதரம். அப்போ நன்மையை நமக்கு வேணும், நன்மையை நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி கலாத்தியருக்கு விரும்பினாரோ, தேவன் அதைத்தான் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே இந்த கால வேளையிலே நீங்கள் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். சோதரம். பாருங்கள், எல்லாருக்குமே ஆசை தான், நன்மை கிடைச்சா நல்லா இருக்கும், எல்லாரும் நமக்கு வந்து நன்மை செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா அவங்க பண்ணுறதெல்லாம் தீமையாக தான் இருக்கும். ரொம்ப நெருக்கமாக பழகி இருக்கிறவங்க, சரி இன்றைக்கு அவன் எனக்கு நண்பன், எனக்கு சொந்தக்காரன், எனக்கு மாமன், எனக்கு மச்சான், எனக்கு பிரதர், பிரதர் இன்லா அப்படின்றதெல்லாம் அவங்க நன்மை செய்வாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க. ஆனால் கடைசி நிமிஷம் வரும்போது, கடைசி அந்த நெக் ஆஃப் the moment வரும்போது அவர்கள் உங்களுக்கு தீமை செய்திருப்பதை நீங்கள் பார்த்து ரொம்ப தளர்ந்து போயிடுவீங்க. சார், நம்ம எவ்வளோ நன்மை செஞ்சோமே, இவன் இப்படி நமக்கு இது பண்ணிட்டான்னு சொல்லி வெறுப்படைந்து அநேகர் நன்மை செய்கிறதை விட்டு விட்டீர்கள். சோதரம். அநேகர் உபகாரம் செய்வதை விட்டு விட்டீர்கள், அநேகர் உதவிகள் செய்வதை விட்டு விட்டீர்கள். ஆண்டவர் மறுபடியும் சொல்லுகிறார், இந்த கால வேளையிலே அருமையானவர்களே, நீங்கள் தளர்ந்து போகாதிருந்தால், நீங்கள் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அந்த நன்மை உங்களுக்கு பல மடங்கு திரும்ப கொடுப்பார். சோதரம். ஆண்டவர் அதுதான் பாருங்க, மனுஷனுடைய குணம் வேறு, ஆண்டோடைய குணம் வேறு. சோத்திரம். உங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கன்னு சொல்கிறது ஆண்டோடைய குணம். ஆனால் மனுஷன் என்ன செய்வான் தெரியுமா? நன்மை செஞ்சால் தான் நன்மை செய்வான். தீமை எவனா செஞ்சுட்டான்னு அவனுக்கு தீமை செய்கிறது வரை தூங்க மாட்டான். அந்த மாதிரி குணத்தோடு தான் நம்ம இருக்கிறோம். பார்த்தீங்களா? பாருங்க, இது ஆதியாகமத்தை நீ வாசித்தீங்கன்னா வெளிப்படுத்துகிறார், அப்படித்தான் அவனுக்கு குணம் இருக்கிறது. ஆண்டவர் காயினை பார்த்து என்ன சொன்னார்? 4ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாங்க, ஆதியாகமத்தில் அவர் சொல்லும்போது என்ன சொல்லுகிறார் பாருங்க, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ. பாருங்க, காயின் வந்து ரொம்ப கெட்டு போயிட்டான். அவன் வாழ்க்கையில் நன்மையே இல்லை. ஆனால் அவனுக்கு நன்மை வரணும்னு நம்ம நினைக்கிறோம். எல்லா தீமை செய்கிறவங்களும் மற்றவங்களுக்கு அநியாயம் செய்கிறவங்களும் எல்லாம் தன் வாழ்க்கையில் நன்மை தான் வரணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது எப்படி வரும்? ஏனென்றால் அவர்கள் அதை அறுப்பார்கள். அறுப்பார்கள் ஏற்ற காலத்திலே அறுப்போம். அறுப்போம்னா இங்கே விதைக்கிறோம்னு அர்த்தம். சொல்கிறோம், விதைத்தால் தான் அறுக்க முடியும். இப்போ நன்மை தான் நமக்கு நாம் அறுக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா எதை விதைக்கணும்? நன்மை தான் விதைக்கணும். இன்றைக்கி நன்மை விதைக்கிறவர்களாக இருக்கணும்னு சொல்லி தான் கர்த்தர் அன்றைக்கு இந்த அருமையான கலாத்திய சபைக்கு சொல்றார். இன்றைக்கு நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார் அந்த கால வேளையில? அருமையானவர்களே, நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கணும், இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஒரு நன்மை உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும். நீங்கள் போகிற இடங்களில் நடக்கணும், நீங்கள் கைவிருக்க இடங்களில் நடக்கணும், நீங்கள் போகிற பேங்கில், நீங்கள் போகிற ஃபைனான்ஸில், நீங்கள் போகிற வேலையில், ஆஃபீஸில் இன்றைக்கு உங்களுக்கு நன்மை தான் மற்றவர்கள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் சோர்ந்து போகாமல் நன்மை செய்யுங்கள். ஒருவேளை அவங்க தீமை செஞ்சிட்டா கூட அவங்களுக்கு பாருங்க, நன்மை செய்து வெற்றி பெறுங்கள். அவனை வெற்றி கொள்வது எப்படின்னா, சார் மூஞ்சில் அடித்த போல பாரு பண்ணிட்டாங்க, நான் தீமை செஞ்சு அவன் நமக்கு நன்மை செஞ்சு ஜெயம் பெற்றுட்டான். திரும்ப லைஃப்பில் உங்களுக்கு அந்த ஆள் தீமை செய்ய மாட்டான். ஒரே ஒரு நன்மை. அப்போ தளர்ந்து போகிற சொல்கிறாங்க. எத்தனை பேருக்கு நன்மை செய்து எனக்கு எல்லாரும் தீமை செய்தால் இனிமேல் ஒன்றுமே செய்ய மாட்டேன் என்று சொல்லி நாம் எத்தனையோ முறைகள் சோர்ந்து தளர்ந்து நன்மை செய்வதை விட்டிருக்கிறோம். என்னத்தை கண்டா நன்மை செஞ்சு அப்படின்னு விட்டுருக்கோம். ஆனால் கர்த்தர் காலையிலே சொல்றாரு, நீங்கள் யாருக்கும் தீமை செய்யாதிருங்கள், நீ யாருக்கும் தீமையை விதைக்காதிருங்கள். ஏனென்றால் தீமையை விதைத்தால் தீமை அறுப்போம். இந்த காலையில கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிற அப்படின்னால்தான் அவர் சொல்ல தளர்ந்து போகாமல் என்ன செய்யுங்க, நீங்கள் இருந்து ஏற்ற காலத்தை அறுக்கபடி தளர்ந்து போகாமல் நன்மை செய்யுங்கள். சோத்திரம். எந்த ஒரு காரியம் நீங்கள் மற்றவங்களுடைய எதிர்பார்க்கிறீங்களோ அந்த காரியத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யுங்க. அதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லு. உங்களுக்கு நன்மை வர நீ காத்திருந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மையே செய்யுங்கள். உங்களுக்கு நன்மை மாத்திரம்தான் வரும். நீங்கள் பல வருஷமாக தீமை செய்திருந்தால், ஒருத்தன் பல வருஷமாக தீமை செய்துட்டு திடீர்னு எனக்கு நன்மை வரும்னு நினைச்சா நன்மை வராது. நீங்கள் ஏற்கனவே செஞ்சது உங்களுக்கு மறுபடியும் அறுவடையாக தான் திரும்ப வரும். ஆனால் அதே சமயத்தில் பல வருஷமாக நீ நன்மை செஞ்சு கொண்டே இருந்து இப்பொழுது நீங்கள் நன்மை எதிர்பார்த்தா நீங்கள் அந்த விதைத்த நன்மைகள் மறுபடியும் உங்கள் வாழ்க்கையில் திரும்பி வரும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நன்மை இருக்கிறதா? நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை கிடையாதோ என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த கால வேளையிலே நான் இன்றைக்கு யாருக்காக நன்மை செய்வேன் என்று சொல்லி புறப்பட தளர்ந்து போகாதீங்க. பல வருஷங்கள் உங்கள் வாழ்க்கையிலே தளர்ந்து போனீர்கள். அதனாலே உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லாமல் போனது. தேவன் உங்களுக்கு நன்மை செய்ய முடியவில்லை. காரணம், நீங்கள் ஏதோ ஒரு அனுபவத்தில் மற்றவங்களுக்கு தீமையை அனுபவித்தீர்கள், மற்ற சில தீமையில நீ மாட்டிக்கொண்டீர்கள். அதனாலே உங்களுக்கு நன்மை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள், உங்கள் இருதயங்கள் தூரமாய் போகுது. நன்மை செய்ய நினைக்கும் போதே இருதயம் வேண்டாம், எதுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகுது. கர்த்தர் உங்கள் இருதயத்தை இந்த கால வேளையிலே மாற்ற விரும்புகிறார். அந்த கசப்பான எண்ணத்தை மாற்ற விரும்புகிறார். ஒரு பயங்கரமான வைராக்கியத்தை மாற்ற விரும்புகிறார். சோத்திரம். எல்லாரும் அப்படித்தான் இருக்கிறோம். ஏன்னா மனுஷ குணமே நன்மைக்கு நன்மை செய்வான், தீமைக்கு தீமை செய்வான். ஆனால் பிசாசு குணம் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் நன்மை செய்தாலும் தீமை தான் செய்யும். அதான் பிசாசு குணம். ஆனால் ஆண்டவர் குணம் உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தீமை செய்தால் நன்மை செய்வார். நம்ம எத்தனையோ பேர் ஆண்டவரே இல்லைன்னு திட்டிகிட்டு இருக்கோம். ஆண்டவர் நமக்கு நன்மை செய்யாமல் இருக்கார். இன்னைக்கு ஜீவன் சுகம் பண்ண ஆரோக்கியத்தெல்லாம் கொடுத்து வச்சிருக்காரு. அவர் உங்களுக்கு நன்மை செய்கிறபடினாலே அந்த குணம் உங்களுக்கு இந்த கால வேளையில வரணும்னு விரும்புகிறார். அவர்கள் உங்களுக்கு தீமை செய்து உங்களை நீங்கள் தளர்ந்து போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். அந்த கால வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் என்ன செய்யுங்க, நன்மை செய்தால் இந்த காலத்திலே நீங்கள் அறுப்பீர்கள். இந்த ஏற்ற காலம்னு ஒன்று போட்டுக்கிறதுல, ஏற்ற காலம்னா உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு எப்போ தேவையோ, எப்போ அது உங்களுக்கு அவசியமாக இருக்குதோ அந்த சமயத்தில் அறுப்பீர்கள். கர்த்தர் உங்களை சும்மா விட மாட்டார், உங்களை ஆசீர்வதிக்காமல் விட மாட்டார். நன்மை செய்வர்கள் மேன்மை அடைவார்கள். நன்மை செய்தால் மேன்மை உண்டு. இந்த கால வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் சொல்கிறார், நன்மை செய்கிறீர்களே சோர்ந்து தளர்ந்து போகாதீர்கள். காரணம், நீங்கள் ஏற்ற காலத்தில் அறுக்கும் காலம் வந்திருக்கிறது. நாட்களை கர்த்தர் உங்களுக்கு அறுவடையை கொடுக்க போறார். நன்மை என்கிற அறுவடையை கொடுக்க போறார். அந்த கால வேளையிலே நீ கைட்டு செய்வதெல்லாம் நன்மையாய் முடியும், ஆசீர்வாதமாய் முடியும். உங்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பார்கள், அது ஆசீர்வாதம். ஏன்னா நன்மை வந்து தீமையை நன்மையினால வெல்லுகிறோம். ஒரு வெற்றி எது வருதுன்னா தீமைக்கு தீமை செய்வதில்லை, நன்மை செய்வதனால இந்த கால வேளையில் ஆண்டவர் உங்களை நன்மைக்கு நன்மை செய்ய காத்து இருக்கிறார், வந்திருக்கிறார். உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதற்கு முன்னாடி சோர்ந்து போனீர்களோ, தளர்ந்து போனீர்களோ, கவலைப்படாதீங்க. இந்த கால வேளையிலே நீங்கள் சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் நன்மை செய்ய கர்த்தர் நன்மை அறுவடை பண்ண வைப்பார். உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில், உங்கள் சொந்த எல்லாம் நன்மை அறுவடை வைப்பார். நீங்கள் நன்மைகளில் தேவனுடைய அந்த பிள்ளையாய் மாறுவீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தாவே, சோர்ந்து போன பிள்ளைகள் அறுவடை ஆண்டவரே நன்மை வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே நன்மை செய்ய முடியாமல் சோர்ந்து தளர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு மறுபடியும் நன்மை செய்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, ஒரு தருணத்தை கொடுங்க, உள்ளத்தை ஒரு ஏவுதலை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். நன்மை செய்து மேன்மை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த கால வேளையிலே குடும்பத்தில் இருக்கிற எல்லா தீமையான காரியங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும். எல்லா ஆண்டவரே பொல்லாத பிசாசின் தடை கட்டுகள் மாற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டு அற்புதம் செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நன்மை இந்த காலையில் செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஆசை இயேசு நாம் ஜெபிக்கிறோம். பிதா. கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சோர்ந்து போகாத, தளர்ந்து போகாத ஒரு இடம் இருக்கும்னா அது நன்மை செயல மட்டும் இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க. மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.